அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. நம்ம யூடியூப் சேனல் ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க பார்த்துக்கோங்க, லைக்ஸ் போட்டு ஷேர்ஸ் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையில் எப்போவும் மாதிரி எழுந்து முதல் வேலை நம்ம எல்லாருக்குமே ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு வாசலில் பெருக்கி தண்ணி தெளித்து கோலம் போட்டு அதுக்கப்புறமா சமைக்கிறதுக்கு போகிறது தான். ஆஸ் யூஷுவலாக என்னோடய டேவும் ஸ்டார்ட் ஆச்சு. இப்படி ஸ்டார்ட் ஆகும்போது எனக்கு இன்றைக்கி இந்த தற்கொலை பண்ணிக்கிறவங்க ஏன் தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் மனசில் இந்த நியூஸ் இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தாங்க. ஒரு டாக்டர் அவர் 4 ஸ்கேன் சென்டர் வச்சு நடத்திட்டு வராரு. அவங்க ஒய்ஃப் வந்து அவங்க ஒரு அட்வொகேட்டு. அவங்களுடைய ரெண்டு மகன்கள் 19 வயசு 18 வயசு அப்படி இருக்கிற 2 மகன்கள் 4 பேருமே இங்கே தமிழ்நாட்டு சென்னையில் தூக்கிட்டு இறந்துருக்காங்க. ஸோ எதனால் காரணம்னா 5 கோடி லாஸ், 5 கோடி கடனை வாங்கி அந்த ஸ்கேன் சென்டருக்கெலாம் செலவு பண்ணி பிஸ்னஸை டெவலப் பண்ணணும் அப்படின்ற அவர் எடுத்த முயற்சிகள்னால்தான் கடன்காரனுங்க வீட்டுக்கெல்லாம் வந்து தொல்லை பண்ணி ரொம்ப பிரச்சனை அதிகமாகி சமாளிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகளில் அவங்க தூக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தூக்கிட்டு தற்கொலை பண்ணணும் அப்படின்ற எண்ணம் இருக்கிறதுக்கு தைரியம் இருக்கிறவங்க ஏன் வாழ்ந்து காமிக்கணுன்ற ஒரு நம்பிக்கை இல்லை அப்படின்றது தான் என் மனசில் இப்போ வரைக்கும் ஓடிட்டுருக்க ஒரே கேள்வி. அது மட்டும்தான். நம்ம வாழ்க்கையில் என்றைக்குமே நம்ம தைரியமாக இருக்கணும். என்றைக்குமே தற்கொலை அப்படின்றது ஒரு முடிவு கிடையவே கிடையாது. அதே மாதிரியே வாழ்க்கையில் நாம் போராடணும், ஜெயிக்கணும். வாழ்க்கையில் எவ்வளோ விதமான போராட்டங்கள், கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாத்தையும் தாண்டி ஒவ்வொருத்தரும் சாதனை செய்து அந்த தன்னம்பிக்கையோடு வெளிப்படும் பொழுது இந்த உலகத்துக்கு முன்னாடி அவங்க அடைகிற சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. இன்றைக்கி உங்களுக்கு இருக்கிற இந்த கஷ்டம் நிலையானது கிடையாது. உங்களுக்கு இருக்கிற இந்த துன்பம் என்றைக்குமே இருக்க போகிறது கிடையாது. தைரியமாக இருங்க, தொடர்ந்து முன்னேறுங்க. கடவுள் உங்கள் கூட துணையாக இருக்கார். உங்களை பற்றி அவமானப்படுத்தினவங்க, உங்களை பற்றி தப்பு தப்பாக பேசினவங்க, உங்கள் மேலே பழி போட்டவங்க நிச்சயமாக கடவுள் அவங்களுக்கு நல்ல ஒரு பாடத்தை புகட்டுவார். இன்றைக்கி நான் எப்போவுமே நம்பிக்கையாக இருப்பேன், தைரியமாக இருப்பேன். கடவுள் நமக்கு எப்போவுமே துணையாக இருப்பார். அதே நம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கும் இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய், பூண்டை தட்டி போட்டு காரக்குழம்பு வச்சேன், பாவக்காய் பொரியல் பண்ணி சாதம் வச்சு டீ வச்சு ரெடி பண்ணிட்டேன் ரசத்தோட. Bye friends.